வணக்கம். இந்திய பிராண்டை குளோபலாக ப்ரமோட் பண்ணக்கூடிய விதமாக நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் மற்றும் ஃபியோ ரெண்டு பேரும் சேர்ந்து சோர்செக்ஸ் இந்தியா அப்படின்னு ஒரு exhibition cum reverse buyer seller meet அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் வந்து டெல்லியில் நடத்துகிறாங்க. இதில் ஃபியோவே வந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட ஓவர்சீஸ் பையர்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டு, ரீட்டைல் செயின், பெரிய பெரிய பல்காக இம்போர்ட் பண்ணக்கூடிய இம்போர்ட்டர்ஸ்லாம் வந்து வர்றாங்க அப்படின்னு ஃபியோ சொல்லியிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்? ஆக்சுவலாக இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நடக்கும், plus reverse buyer seller meet மாதிரி நடக்கும். அதாவது உள்நாட்டிலையும் நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு, ப்ளஸ் ஏற்றுமதி ஆர்டர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு. ஸோ இதில் வந்து குட்ஸுக்கு கீழே என்னென்ன செக்டார்லாம் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், சர்வீசஸ் கீழே என்னென்ன செக்டார்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Food and beverages, health and beauty, F M C G, fashion and textiles, organic and vegan product, toys and children products, sports wear, fitness, stationery, இதெல்லாம் வந்து குட்ஸுக்கு கீழே வருது. சர்வீசஸ் கீழே e-commerce services, education and skill training, entertainment, food services, travel services, professional services, speciality restaurants, logistics, இதெல்லாம் வந்து சர்வீசஸ் கீழே வருது. இதில் ஸ்டால் அமைக்கிறதுக்கான பணம் எவ்வளவு அப்படின்றத அவங்க ஓப்பனாக சொல்லலை. பட் நான் மெயில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அவன் அதுக்கு ஒரு ஃபோன் நம்பரும் ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதை நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். அதுக்கு நேரடியாக அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் டெல்லியில் நடக்கக்கூடிய அந்த சோர்செக்ஸ் அப்படின்ற அந்த exhibition cum reverse buyer seller மீட்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படுறேன். நான் இந்த செக்டாரில் இருக்கிறேன், நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறேன் அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு மெயில் கொடுங்க. அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓகே அப்படின்னா, உங்களுக்கு அந்த பட்ஜெட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டால் புக் பண்ணிக்கலாம். நான் திருப்பியும் சொல்கிறேன், இதில் வந்து ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, டொமஸ்டிக் சேல்ஸ் எக்ஸிபிஷன் இருக்கிறதுனால டொமஸ்டிக் சேல்ஸ் நடக்கும், ப்ளஸ் நிறைய ஓவர்சீஸ் பையர்ஸ் வர்றதுனால அது ஒரு ரிவர்ஸ் பையர் செல்லர் மீட்டாக வந்து ஃபியோ சொல்லியிருக்காங்க. அதன் மூலிமா ஏற்றுமதி ஆர்டர் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மார்ச் அப்படின்னு ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட வேண்டாம். ஏன்னா எப்பவுமே வந்து ஸ்டால் புக்கிங்லாம் பண்ணால் தான் நாம் அந்த கரெக்டாக அதுக்கு வந்து பிளான் பண்ண முடியும். அதனால் டிலே பண்ணாமல் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா உடனடியாக இந்த ஸ்டெப்பை வந்து எடுத்துருங்க. ஓகே.